Hello friends, good evening. இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ் என்னென்னு பார்க்கலாம். ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மத்தியானம் லஞ்சுக்கு முருங்கைக்கீரை பொரியல் செஞ்சுருந்தேன். அது மீந்துருச்சு. நம்ம எப்பயுமே நைட்டில் கீரையெல்லாம் சாப்பிடக்கூடாது. அதனால் ஒரு ஐடியா பண்ணேன். ஒரு கப்பு போல் கேழ்வரகு மாவு எடுத்திருக்கேன். அதில் இந்த முருங்கைக்கீரை பொரியலை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கார மிளகாத்தூள், கொஞ்சம் சால்ட்டு, கொஞ்சம் சோம்புத்தூள் இதை போட்டு பிசைஞ்சி நம்ம கேழ்வரகு அடையாக தட்டிடலாம். நம்ம எப்பயுமே கேழ்வரகு அடைகளுக்கு வெங்காயம் போடுவோம், காஞ்ச மிளகாய் போடுவோம், முருங்கைக்கீரை போடுவோம், கொஞ்சம் தேங்காய் துருவலும் போடலாம். எனக்கு கொஞ்சம் நெஞ்சு கரிக்கிற பிரச்சனை இருக்குது, அதனால் நான் தேங்காய் துருவல் போடல. அதனால் இப்போ நம்ம போடக்கூடிய எல்லா பொருளுமே இந்த கீரையில் இருக்குது, கீரை பொரியலில். அதனால் இந்த கீரை பொரியலில் இந்த மாவில் சேர்த்து நம்ம கேழ்வரகு அடையாக சேர்த்துக்கலாம். இந்த கீரை பொரியலில் நம்ம சாம்பாருக்கு வேக வச்ச துவரம் பருப்பு இருக்குல்ல, அதுவும் கொஞ்சம் எடுத்து வச்சு போட்டுருங்க, வெந்த பருப்பு. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம அடை செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ செஞ்சிடலாம் வாங்க. கேழ்வரகு மாவு இருக்குது, அதில் வந்து இந்த கீரை பொரியல் போட்டுக்கலாம். நம்ம வந்து கேழ்வரகு அடைக்கு வந்து எல்லாமே பச்சையாகவே போடுவோம். முருங்கைக்கீரை, வெங்காயம், பொடியாக நறுக்கின வெங்காயம், இதெல்லாம். இது வந்து பொரியலாக இருக்க போடுறோம், அவ்வளோதான். வாசனைக்காக சோம்புத்தூள் போட்டுக்கலாம். இதில் வந்து காஞ்ச மிளகா தான் போட்டிருக்கோம். காரத்துக்காக கார மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கீரை பொரியலில் சால்ட் இருக்குது, இருந்தாலும் மாவுக்காக கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நல்லா தண்ணி விட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம இப்படி கலந்துக்கலாம். இதே நம்ம வடை போல் தட்டி எண்ணெயிலையும் போடலாம், இல்லை பகோடா மாதிரி கிள்ளி கிள்ளியும் போடலாம். இப்போ நான் வந்து தோசைக்கல்லில் அடை மாதிரி தான் தட்ட போகிறேன். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். மாவு பிசைஞ்சாச்சு. நீங்கள் இப்போ டேஸ்ட் பார்த்துட்டு காரமோ இல்லை சால்ட்டோ கூடுதலாக வேணும்னா சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து உருண்டைகளாக இதை உருட்டி வச்சுக்கலாம். எத்தனை அடை வேணுமோ அந்த மாதிரி நம்ம உருட்டி வச்சுக்கலாம். திட்டமாக உருட்டி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் லூஸாக தான் பிசைஞ்சிருக்கேன் நான்.
இந்த மாதிரி 4 உருண்டைகளாக நான் பிரித்து வச்சுருக்கேன். இப்போ வந்து கேஸ் பற்ற வச்சு தவா போட்டிருக்கேன். இப்போ தவாவில் வந்து நம்ம தட்டிடலாம். தவா சூடாகணும்னு தேவையில்லை. நம்ம சூடாகிறதுக்கு முன்னாடி தட்டிடலாம். சூடாகிடுச்சுன்னா உங்களுக்கு கை சுடும். சில பேர் வாழை இலையில் தட்டி போட்டுக்கலாம். நான் வந்து டைரெக்டாகவே தவாவில் தட்டுவேன். பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா வாழை இலை தட்டி போட்டுக்கோங்க. இப்போ வந்து இதில் எண்ணெய் ஊற்றி நம்ம தட்டணும்னு தேவையில்லை. நான் வந்து தொட்டுக்கிட்டு தட்டுறதுமே வந்து தண்ணியை தொட்டுக்கிட்டே தட்டிடுவேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து கிண்ணத்தில் தண்ணி தான் வச்சுருக்கேன். தண்ணியை தொட்டுக்கிட்டு எவ்வளோ மெலிசாக வேணாலும் நம்ம தட்டலாம். இந்த கேழ்வரகு அடை வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஹெச்பி கம்மியாக இருக்கிறவங்களாம் இந்த கேழ்வரகை சாப்பிட்லாம். இது முருங்கைக்கீரையும் நல்லது, கேழ்வரகும் நல்லது. அதே மாதிரி சளி தொந்தரவு இருக்கிறவங்களாம் இந்த மாதிரி முருங்கைக்கீரை போட்டு கேழ்வரகு அடை சுட்டு சாப்பிட்டா சளியெல்லாம் நல்லா ரெக்கவர் ஆகிடும். நீங்கள் எவ்வளோ பெருசு வேணாலும் தட்டிக்கலாம். நான் வந்து இந்த தவா ஃபுல்லாக கூட அவ்வளோ பெருசு கூட தட்டுவேன். ஆனால் வந்து பிகினர்ஸ்க்கெலாம் திருப்பி போடும்போது உடையுன்னு பயப்படுவீங்க. நம்ம சின்னதாகவும் தட்டிக்கலாம், பெருசாகவும் தட்டிக்கலாம், நம்ம வசதி தான். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் தட்டிட்டேன். ஒன்றேன்னு சொல்கிறேன், கையில் வந்து மெட்டல் வளையல் போட்டிருந்தீங்கன்னா நீங்கள் தட்டும்போது அந்த மெட்டல் வளையல் சூடாகி நம்ம கையில் சுடும். நான் பல முறை அந்த மாதிரி அனுபவிச்சிருக்கேன். அதனால் மெட்டல் வளையல் போட்டிருந்தீங்கன்னா அதோட வந்து தட்டாதீங்க. டேரெக்டாக தவாவில் வாழையில தட்டி போட்டுக்கோங்க. மேலே வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். மேலே மட்டும் ஊற்றிக்கலாம். அப்போ தான் வந்து வெள்ளை வெள்ளையாக தெரியாது. இல்லைன்னா மாவு நம்ம திருப்பி போடும்போது அந்த பகுதி வந்து வெள்ளை வெள்ளையாக தெரியும். கொஞ்சோண்டு தான் ஊற்றுறேன் நான். கரண்டி தான் பெருசு, எண்ணெய் வந்து கொஞ்சோண்டு தான் எடுத்தாங்க. ஒரு பக்கம் வெந்தவொடனே நம்ம திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், நான் சொன்ன மாதிரி எண்ணெய் படாத இடத்துலலாம் வெள்ளை வெள்ளையாக மாவு கலர்லேயே இருக்குது பாருங்கள். இப்போ வந்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம். தவா வந்து நான் ஒரு கையில் தவா பிடிக்காமையே திருப்பி போடுறதுனால தவா நவுந்துக்கிட்டே போகுது. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் திருப்பி போட்டேன். இப்போ இன்னொரு பக்கமும் வேகட்டும், நம்ம அடையை எடுத்துடலாம். இப்போ மறுபக்கமும் வெந்துருச்சு, நம்ம வந்து அடையை எடுத்துடலாம்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அடை எவ்வளோ சூப்பராக இருக்குது. எண்ணெய் கொஞ்சோண்டு தான் ஊற்றினா அந்த எண்ணெயே வெளியில் வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து நம்ம அடுத்த அடையை தட்டிக்கலாம். அடுத்த அடை தட்டும்போது நம்ம கேஸ் வந்து சிம்மில் வச்சுக்கணும். ஏன்னா கல் வந்து ஏற்கனவே சூடாகிருக்கு. இப்போ நம்ம வந்து தட்டும்போது நமக்கு கையில் வந்து சூடு தெரியும். அதனால் சிம்மில் வச்சுட்டு தட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். நான் எண்ணெய்லாம் எதுவுமே ஊற்றலை பாருங்கள். தண்ணியில் மட்டும் கையை தொட்டுக்கிறேன். இது ஈவினிங் நம்ம சாப்பிட்டோம்னா ஒரு அடை இல்லைன்னா ரெண்டு அடை தான் சாப்பிட முடியும். அதுக்கு மேலெலாம் சாப்பிட முடியாது. நான்லாம் இதை ஈவினிங் சாப்பிட்டேன்னா நைட்டு எதுவுமே சாப்பிடாம படுத்துருவேன். நல்ல ஃபில்லிங்காக இருக்கும், ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸாக இருக்கும் இது. கையில் ஒட்டுச்சுன்னா திருப்பியும் தண்ணி தொட்டுக்கிட்டு நம்ம தட்டிக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த அடை தட்டியாச்சு. இப்போ சிம்மில் வச்சுட்டு தான் தட்டினா அனல் தெரியுது. இப்போ நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சோண்டு எண்ணெய் தான் இருக்குதுல. இங்கே மேலே மட்டும்தான் நான் ஊற்றுறேன் எண்ணெய், ஓரத்தெல்லாம் ஊற்றலை. இப்போ இதுவும் இந்த பக்கம் வேகட்டும், அதுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ வந்து ஒரு பக்கம் வெந்துருச்சு, இதையும் நம்ம மறுபக்கம் திருப்பி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பக்கம் வெந்தோடனே நம்ம எடுத்துடலாம். இப்போ வந்து இந்த அடையும் மறுபக்கமும் வெந்துருச்சு, நம்ம இதை எடுத்துடலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக கலர் மாறி நல்லா வெந்திருக்குது. இந்த மாதிரி மீதி இருக்கிற ரெண்டு உருண்டையும் நம்ம தட்டி எடுத்துக்கலாம். இந்த கேழ்வரகு அடைக்கு நாட்டு சக்கரை தொட்டு சாப்பிட்லாம், வெல்லம் தொட்டு சாப்பிட்லாம், சாம்பார், தேங்காய் சட்னி, கார சட்னி எது வேணுமோ உங்களுக்கு விருப்பப்பட்டது தொட்டு சாப்பிட்லாம். நான்லாம் சும்மாவே அப்படியே சாப்பிட்ருவேன். ஏன்னா இதில் எல்லாமே இருக்கிறதுனால நம்ம முருங்கைக்கீரை பொரியல் பண்ணும்போது கடுகு உளுத்தம் பருப்பு தாளிச்சிருக்கோம், எல்லா பொருளும் இதில் சேர்ந்துருக்கனால நான்லாம் அப்படியே வெறுமனவே சாப்பிட்ருவேன். உங்களுக்கு எப்படி இஷ்டமோ அப்படி சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
நீங்கள் வந்து என் வீடியோவை விரும்பி பார்க்குறீங்கன்னு தெரிஞ்சால் தான், லைக் பண்ணுறீங்கன்னு தெரிஞ்சால் தான் நான் அடுத்தடுத்த வீடியோ போட எனக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், எவ்வளோ மெலிசாக தட்டியிருக்கேன்னு பாருங்கள். எவ்வளோ மெலிசாக இருக்குன்னு உங்களுக்கு தெரியுதா? எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ஓரத்தில் கிறிஸ்பியாகவும் மேலே வந்து உள்ளே வந்து சாஃப்டாகவும் இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்கும். இது மாதிரி மீந்து போன பொரியலை வச்சு நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். Thank you, bye.